தமிழ்நாட்டில் யூடியூப் சேனல்கள் பெருகிவிட்டன. அதன் மூலம் பிரபலமடைந்தவர்களும் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் இர்ஃபான். விதவிதமான உணவுகளை சாப்பிட்டு வீடியோக்கள் வெளியிட்டு ஃபேமஸ் ஆன அவர் காலப்போக்கில் செலிபிரிட்டிகளை பேட்டி எடுக்க ஆரம்பித்தார். பிறகு செலிபிரிட்டியாகவே மாறினார். இதன் காரணமாக அவரை சுற்றி சர்ச்சைகளும் உருவாக தொடங்கின. இந்த சூழலில் அவரது சொத்து மதிப்பு குறித்தும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஒருவரிடம் யூடியூப் சேனலும் அதனை மக்களிடம் ரீச் செய்யும் திறமையும் இருந்தால் போதும், அவர் பிரபலமாகிவிடலாம். அப்படி பிரபலமானவர்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக இருக்கிறார்கள். முன்பெல்லாம் சினிமாவுக்குள் நுழைய சின்னத்திரை வெகுவாக கை கொடுத்தது. இப்போதோ யூடியூப் சேனல்கள் பெரும்பாலும் கை கொடுக்கின்றன. வீடியோக்கள் பதிவிட்டு செலிபிரிட்டியாக மாறிய அவர் ஒரு கட்டத்தில் செலிபிரிட்டிகளை பேட்டி எடுத்தார். அந்த பேட்டியிலும் உணவு பிரமாதமானதாக இருந்ததாம். அப்படி அவர் பதிவிட்ட வீடியோக்களும் எக்கு தப்பாக ஹிட்டடிக்க போக போக இர்ஃபானும் செலிபிரிட்டியாக மாறினார். மேலும் அமெரிக்காவுக்கு சென்று நெப்போலியன் வீட்டில் ஹோம் டூர் வீடியோ போட்டார். அதுவும் சூப்பர் ஹிட் அடித்தது. சமீபத்தில் நடந்த நெப்போலியனின் மகன் திருமணத்துக்கு கூட சென்று வந்தார் இர்ஃபான். ஒருவர் அபரிவிதமாக வளர்ந்தால் அவருடன் சேர்ந்து சர்ச்சையும் வளர்வது இயல்பு ஒன்று. அப்படித்தான் இர்ஃபானை சுற்றியும் சர்ச்சை எழுந்தது. அண்மையில் அவரது கார் ஒன்று ஏற்படுத்திய விபத்தில் மூதாட்டி உயிரிழந்தார். ஆனால் காரை தான் ஓட்டவில்லை என்று விளக்கம் அளித்தார். அதேபோல் தனது மனைவியின் தொப்புள் கொடியை வெட்டிய வீடியோ வெளியிட்டது. பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொண்டது என தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கினார். ஆனால் பெரிதாக தண்டிக்கப்படவில்லை. அதற்கு காரணம் இர்ஃபான் தனது வீடியோக்கள் மூலம் சம்பாதித்த அரசியல் ஆளுமைகளின் சப்போர்ட் தான் என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் யூடியூபர் இர்ஃபானின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தினமும் வீடியோ பதிவிடும் அவர் 1 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கிறார் என்றும் அவரது மொத்த சொத்து மதிப்பு 3-லிருந்து 5 கோடி ரூபாய் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையே cook with comali நிகழ்ச்சியின் மூலமும் பங்கேற்று அவர் நன்றாகவே சம்பாதித்தார் என்றும் சென்னையில் அவருக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு இருப்பதாகவும் 3 சொகுசு கார்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.